முதல் நடத்தப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேற்படி மண்டல மனுக்கள் மேற்படி முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் அன்றைய தினமே முடிந்தவரை தீர்வு செய்யப்படுகின்றன. சில நெடு இன்றைய சிறப்பு முகாமை தொடங்கி வைத்து தலைமையாற்ற தலைமையாற்ற மாண்பு மேயர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நகர்ப்புறத்துலேயும் மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் நடத்துகிறோம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் மழையோட இருந்தாலும் எலாபரேட்டாக நேரடியாக மக்கள்கிட்ட கோரிக்கை மனு எடுத்து தீர்வு காணும்னு ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட பதினோராவது மாதம் பதினோராவது மாதம் இந்த மண்டலத்தை இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. துணை ஆணையர் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம். துணை மேயர் அவர்களே, நம்ம ஏசி சார், நம்ம டெப்டி சி சார் உள்ளிட்ட மண்டல தலைவர் மற்றும் மாமன்ற உறுப்பினர், இந்த பகுதியில் பதினாலு பேர் உண்டு. மாமன்ற உறுப்பினர்களே, இங்கே வந்திருக்க பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் எல்லாமே பல உங்கள் மூலியமாக, அதாவது பத்திரிகையாளர் மூலியமாக மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் வேணும். நான் ஏற்கனவே வந்து மொதல் ஆரம்பித்தோன்னா நூற்றி இருபத்தி ஒன்று நம்ம ஆணையாளர் அவர்கள் வெளியே சென்றிருக்கார். இன்றைக்கி ஆரம்பித்து நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபது, எண்பது, அறுபது வந்துச்சு. சராசரி அதை நாங்கள் எந்த விளம்பரமும் பண்ணலை. பண்ணாமல் நம்மளோட மாமன்ற உறுப்பினர் வாட்ஸ்அப் குரூப் வழியாக அந்தந்த மக்கள் தொடர்பு மட்டும் ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அதில் வழியாக போகிறதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது, நாற்பத்தெட்டு அஞ்சு டு ஐம்பது மனு வந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த மண்டலத்தில் அறுநூற்றி பதினோரு மனு நாங்கள் இது வரைக்கும் பெற்றிருக்கோம். அதில் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அவங்களுக்குள்ள என்ன கோரிக்கைக்கு வந்தாங்களோ நிறைவேற்றப்பட்டிருக்கு. பத்தொம்போது மட்டும் பெண்டிங் இருக்குது. அதை போன வாரமும் அதுக்கு முந்தின வாரமும் இந்த மண்டலத்தில் மாதத்தை சொல்கிறது. இதில் வந்து ஏற்கனவே வந்து சாலை மட்டும் ஒரு பத்து மாதங்களாக நாங்கள் எடுத்ததை வந்து கொண்டு சொல்லிகிட்டே இருந்தேன். அடுத்த ஸ்கீம் வரச்சில் சேர்ப்போம்னு சேவிங்ஸ் எங்கெங்கெல்லாம் ஒரு வேலை செஞ்சு மிச்சம் வருதோ அந்த பணத்தை எல்லாம் வச்சு அந்தந்த பணியிலையும் வந்து நம்ம வேலையை எடுத்தாச்சு. அதனை தொடர்ந்து தான் இப்போ வந்து எங்கே எங்கே அதான் மக்கள்கிட்ட இருந்து அந்த கோரிக்கைப்படியும் ரோடு போட்டாச்சு, சாலை வசதி போட்டாச்சு. இந்த கிழக்கு மண்டலம் தூத்துக்குடி மாநகராட்சியிலே பார்த்தீங்கன்னா இதான் பழைய நகராட்சி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஏரியா. வார்டு நம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இதெல்லாம் ரொம்ப குறுகி இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின் முன்னாடி வந்து நம்மளோட கழிவு தண்ணியும் அதில் தான் ஓடும், இதுலேயும் மழை பெஞ்சாலும் வெள்ளை தண்ணியும் அதில் தான் ஓடும். இப்போ ரெண்டாக பிரித்து கொண்டு வரோம் சுகாதாரத்துக்காண்டி. ஏன்னா ஓடையில் ஆறு கிலோமீட்டர் நம்ம ஊரை கிராஸ் பண்ணி தான் ஓட போகுது. அதில் ஃபுல்லாக கழிவு தண்ணியை கொண்டு நம்ம விட்டோம்னா கொசு சுகாதார கேடு ஏற்படுகிறதுனா எவ்வளோ கட்டுப்படுத்தி கொண்டு வந்து யூஜிடி தண்ணியை வச்சு நம்ம ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த பகுதியில் உள்ள ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜை மேம்படுத்தப்படும். சின்ன சின்ன சந்து நாலடி இருக்குது, அஞ்சடி இருக்குது, அதில் எல்லா இடமுமே ஃபேவரபுளாக கவர் பண்ணியாச்சு. ஆனால் மக்கள் வந்து முதல்ல அடிப்படை தேவை கான் வசதி வேணும், குடிநீர் வசதி வேணும், சாலை வசதி வேணும், லைட்டு. ஏன்னா இந்த பகுதியில் வந்து புதியதாக டெவலப்மெண்ட் ஏரியா கிடையாது. அது மேற்கு மண்டலம், சவுத் சோன் இந்த மாதிரி ஏரியாவில் தான் டெவலப்மெண்ட் ஏரியா இருக்குது. இருந்தாலும் அதுக்கு ஆயிரத்தி எண்ணூறு லைட்டு வருது. குறிப்பாக மக்கள் என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ்ன்னு சொன்னால் இந்த ஏரியா தான். நம்மளோட பீச் ரோடு ஏற்கனவே வந்து ரோச்சி நம்ம முத்துநகர் வந்து நல்லா சக்ஸஸ்ஸு.
சனி ஞாயிறு ரெண்டாயிரம் வராங்க. இந்த லீவில் நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க லீவு ரெண்டாயிரம் என்ட்ரி வந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ கூடுதலாக கழிவு நீர் நம்ம ரெஸ்ட் ரூம் கேட்டாங்க, அதுவும் ஆண் பெண்ணுக்கு தனித்தனியாக கட்டிகிட்டு இருக்கோம். அது போக குழந்தைகள் விளாடுற எக்யூப்மெண்ட் வந்து நிறைய யூசேஜ் ஆனாலும் உடஞ்சி போகுது. அதையும் நம்ம ஏஎம்சி மாதிரி, அதாவது ஒரு இன்றைக்கி உடஞ்சா நாளைக்கு பார்க்குற மாதிரி சிஸ்டத்தில் கொடுக்கலான்னு வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் ரோச் பார்க்கு. ரோச் பார்க் தான் இருக்கிறதுலே நம்ம ட்ராக் பெருசு இருந்தாலும் அதில் வந்து டெவலப்மெண்ட்டு முத்துநகர் வந்தோன்னா கொஞ்சம் உட்காந்துட்டுன்னு நம்ம அந்த ஏரியா மாமன்ற உறுப்பினர் ரெசிலங்க கோரிக்கை ரொம்ப நாளாக இருந்தாலும் அதில் சில விளையாட்டு உபகரணங்கள் கொண்டு வந்து பண்ணலாம்னு வச்சுருக்கோம். ஏன்னா அதுவும் வருங்காலத்தில் அதுவும் முன்னேறும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பீச் ரோட்டில் ஒரு சைடு ட்ராக்கில் தான் போயிட்டுருப்பீங்க நீங்கள் எல்லோரும் தெரியும். ஏற்கனவே நான் சொன்னது தான். அன்றைக்கி மொத்தமாக பத்து அறிவிப்பு சொன்னோன்னு உங்களுக்கு தெரியல போன மண்டலத்தில். அது எய்த்த சைடும் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வேலை ஆரம்பிச்சிடும். அதுலேயும் வாக்கிங் ட்ராக் இப்படி இப்படி நாலு ஹெல்த் வாக் மாதிரி இந்த சைடு நாலு அந்த சைடு நாலு திரும்பி வரலாம். அதில் சின்ன சின்ன ஸ்டோன் பெஞ்ச் இருக்கும், அதில் உட்காந்துக்கிடலாம். ரெஸ்ட் ரூம் இருக்கும், அந்த ரெஸ்ட் ரூமும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பெட்டி ஷாப் மாதிரி டீ கடை மாதிரி இருக்கும், அதையும் செயல்பட்டுக்கலாம். அதனை தொடர்ந்து எங்கெங்கே இப்போ ஏற்கனவே பார்த்துருப்பீங்க சொன்ன மாதிரி பாளையங்கோட்டை ரோடு விவிடி சிக்னல்லேருந்து இங்கே வரைக்கும் ஃபேவர் பிளாக் போட்டாச்சு. அது எண்ட் டு எண்டு ஹைவேஸ் ரோடாக இருந்தாலும் என்ஓசி வாங்கி போட்டாச்சு. இப்படி பல்வேறு பகுதியில் அந்தந்த இடத்துல உள்ள ஃபேவர் பிளாக்லாம் கொண்டு வரப்படும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பேட்டி சர்ச்சி ஏத்தாப்புல பழைய தூத்துக்குடி அந்த ஏரியாக்காரங்களாம் அதில் தான் கூடுவாங்க. அதில் உள்ள பார்க் ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் முதியோர் பார்க்காக மாத்திரம் மிக விரைவில் பணி நடக்கும். ஆஸ் மெமோரியல் உங்களுக்கு தெரியும், அதுவும் அதே மாதிரி சேஞ்ச் ஆகுது. முதியோர் பார்க்காக இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க விளாடுறதுக்கும் வருது. ஆனால் தாத்தா மா பாட்டிமார்கள் வந்து சின்ன பிள்ளை பேரமார்கள் கூட்டு வராங்க, அவங்களுக்கும் இருக்கிற மாதிரி கொண்டு வரோம். ஏற்கனவே நம்மளோட கான்செப்ட் உங்களுக்கு தெரியும். இளைஞர்களுக்காண்டி ஊக்குவிக்கிறதுக்கு நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி தருவ கிரவுண்ட் இருந்தாலும் சரி, நம்ம மீனாட்சிபுரம் நம்ம மாநகராட்சி முன்னாடி உள்ள மாநகராட்சி முன்னாடி ஸ்கூல் கிரவுண்டாக இருந்தது, அதுலேயும் வந்து நம்ம விளாண்டுக்கலாம். இப்போ நம்ம டர்ஃபு, அதாவது டர்ஃப் வந்து நம்ம வந்து நல்ல பெரிய சிட்டியில் தான் இருக்கும். நம்மளும் சிட்டி தான், இருபத்தி ஒரு மாநகராட்சியில் நம்ம ஒன்று, இப்போ இருபத்தஞ்சாயிரம் இருந்தாலும் நம்ம பகுதியிலையும் வேணும்னா அந்த டர்ஃப் கிரவுண்டுன்னு ஒரு அது ஒரு பத்து பதினஞ்சு நாளில் பயன்பாட்டுக்கு வந்துடும். அது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ப்ரைவேட்டாக இருந்தது. இது வந்து நூறு பர்சன்ட் ஓசி தான். நம்ம துணை மேயர்லேருந்து எல்லாம் கோரிக்கையே நான் இவங்க அந்த பிங்க் பார்க் போயிட்டு இருக்கிறனால சொல்கிறேன். ஆண் பெண்ணுக்கும் டைம் ஒதுக்குன்னு இருக்காங்க. அதை நம்ம மண்டல மீட்டிங் கவுன்சிலில் முடிவு பண்ணிக்கிடுவோம். அதே மாதிரி விளையாட்டு உபகரணம் எங்கெங்கே மாநகராட்சி இடம் இருக்கோ, குறுங்காடு அமைக்கிற மாதிரி எந்த இடத்துல இடம் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தரப்படும்ன்ற கூறி மனு ஒன்று ஒன்றா கொடுக்கலாம். வேறு எதுவும் சந்தேகம், ரோடு எதுவும் இது வந்து விடுபட்டிருந்தாலும் மாமன்ற உறுப்பினர் மூலியமாக ஏற்கனவே எடுத்தாச்சு. பொதுமக்கள் கோரிக்கை, கோயில் அந்த கோரிக்கை ஏரியா எல்லா ஸ்ட்ரெச்சையும் நம்ம லிங்க் பண்ணியாச்சு. வருங்காலத்தில் இது விடுபட்டிருந்தாலும் அந்த கோரிக்கையை சேர்த்துக்கணும்னு சொல்லி நன்றி. வேற என்னக்கா செக் பண்ணிக்கிடுவோம். ரோடு மட்டத்திலே போடுவோம், ரோடு மட்டத்திலே போடுவோம், மேலே வரக்கூடாது. உண்மைதான். ஆ மூடி மேலே மூடி உடைஞ்சு.
எப்போ வாங்கின வீடு சொன்னாதான் மாற்றுவாங்க, ஒன்றும் இல்லை. தருவாங்க. ஆ, உங்களுக்கு வரும், கேட்டால் வந்துடும், வாங்கிக்கலாம். சொன்ன மாதிரி பழைய தூத்துக்குடி முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி எட்டு, நாற்பத் நாற்பத்தி மூணு இந்த வார்டில் வந்து நம்ம சமூகபுரத்தில் உள்ள மூணு வார்டு, ஒரு சுரேஷ் மாமன்ற உறுப்பினர் வார்டு. இந்த பகுதியெலாம் வந்து ப்ளூ கலர் லைன் நடைபெறுது. உங்கள் வார்டும் சேர்த்து தான். அது ஏற்கனவே டூ புறம் ஃபுல்லாக முடிஞ்சிட்டு, ஏன்னா நம்ம பழைய லைனாக இருக்கிறனால ஒம்பது அடி பத்து அடி மெயினில் கிடக்கு. மூணு விஷயம், நாலு அடி கீழே நம்மளோட கிரவுண்ட் லெவல் வாட்டர் இருக்குது. அது வந்து அந்த வாட்டரும் வர நம்ம நல்ல தண்ணியில் வரக்கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம வடநாட்டில் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் அனுப்புகிறோம். முதல்ல வந்து கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் எவ்வளோ பிஹெச் லெவலு, குளோரின் எவ்வளோ சேர்க்கணும், ஆளா எல்லாம் சேர்த்தா நம்ம வந்து சுத்தமான தண்ணியாக தான் வந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த பகுதியில் மெயின் லைன் கீழே கிடக்கிறனால அதை மேம்படுத்தணுங்கிறக்காண்டி புது லைன் போட்டுட்ருக்கோம். போர்க்கால அடிப்படை தான் நடக்குது. அடுத்து உங்களுக்கு வந்துடும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இன்னொன்று நம்ம வந்து நீண்ட நாள் கோரிக்கை, அதாவது தெப்பக்குளம் வந்து நம்ம சீரமைக்கப்படும் சொல்லி ஆறு மாதம் ஆனாலும் அதோட எங்களுக்கு டெக்னிக்கல் ஏஎஸ் எல்லாம் நம்மளோட அமைச்சர் ஆஃபீஸ் போயிட்டு வரணும். இப்போ சென்னைக்கெல்லாம் போயிட்டு அதுவும் ஆயிட்டு மிக விரைவில் அது வந்து பணி தொடங்கும். தெப்பக்குளத்தை சுற்றி இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே எடுத்து க்ளீன் பண்ணி அதில் நிறையா நம்ம என்ன சொல்லலாம், புரோட்டீன் உணவு நிறையா இருக்குது. அதனால தான் மீன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணிவிட்டு சுற்றி ட்ராக்கு அந்த ஏரியாவில் உள்ள சின்ன பிள்ளைங்க விளாடுற மாதிரி எந்த நேரம்னாலும் அதில் ஃபுல்லாக லைட்டு எல்லாமே இருக்கும். அந்த ஃப்ளோட்டிங் ஃபவுண்டன் சொல்லுவோம், உட்காந்துருங்க, ஃப்ளோட்டிங் ஃபவுண்டன் சொல்லுவோம். அதை வந்து மிதக்க அப்படி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். தெப்பம் நம்ம போடுறதுல மட்டும் வெளியே தூக்கிக்கலாங்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளானிங் தானே சார்?
ஆ கேளுங்க, விவரம் கேட்டு போயிருங்க.
ஆ, இருக்காங்க சார். ராமச்சந்திரன் சார்.